Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 122ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அம்பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், இதோ இன்று அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் வைத்திருக்கிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கிற இடம், வசிக்கிற இடம் எங்கே இருந்தாலும், அது உயர்வானாலும் தாழ்வானாலும், அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும், கர்த்தர் அங்கே இருக்கும் பட்சத்திலே அங்கே சமாதானமும் சுகமும் இருக்கும். நீங்கள் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவரே, நான் ஒரு சிறிய அலங்கம் போல் ஒரு சிறிய வீட்டில் பாதுகாப்பற்ற தன்மையில் நான் குடியிருக்கிறேனே, அங்கே எப்படி ஆண்டவரே சமாதானம் இருக்கும்? யார் என் கூட சமாதானமாக இருப்பாங்க? யார் என்னோடு கூட சுகமாக எப்படி நான் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் வசிக்கிற இடம் சிறியதாக இருந்தாலும், இல்லை அந்த இடத்துல சமாதானம் இல்லைன்னு நினச்சாலும், இல்லை நீங்கள் ஒரு பெரிய அரண்மனை போல் பாதுகாப்பான இடத்துல வசித்தாலும், அங்கே தேவனுடைய பிரசன்னம் இருக்குமே ஆனால் அங்கே சமாதானம் இருக்கும், அங்கே சுகம் இருக்கும். தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய கிருபை அங்கே இல்லைன்னா ஒன்றும் இருக்காது. எனவே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ இருக்கிற இடம் பெரியதல்ல, நீ வசிக்கிற இடம் பெரியதல்ல, ஆனால் கர்த்தர் இருக்கிறாரா? அங்கே தேவன் இருக்கும் பட்சத்திலே அது எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல சமாதானம் உண்டாகும், அங்கே சுகம் இருக்கும். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அவர் சமாதானத்தையும் சுகத்தையும் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இன்று முதல் தேவன் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆமென்.